எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டேங்கர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. டேங்கருங்க, வாட்டர் டேங்கரு. லிட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாயிரம் லிட்டருங்க, கலாய் சீட்டுங்க. இதோட டீட்டெயில்ஸு வாங்க பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ மற்றும் இம்ப்ளிமெண்ட் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்கள், டேங்கரு, ஜேசிபி எதனாலும் நம்ம சேனலை கொடுத்து சேல்ஸ் பண்ணலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு வீடியோவோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த வாட்டர் டேங்கரோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட கொள்ளளவு ஏழாயிரம் லிட்டருங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபதில் இந்த டேங்கரை போட்டிருக்காங்க. போட்டு உங்களுக்கு நாலு வருஷம் ஆகுதுங்க. நல்லா சுத்தமான டேங்க. சீட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலாய் சீட்டுங்க. எங்கேயுமே பேஜ் ஒர்க்கு, ஓட்டை எதுவுமே டச்சப்பு கிடையாதுங்க. நல்ல தெளிவான கண்டிஷன் இருக்குது. பெயிண்ட்டு, டயரு எல்லாமே நல்லா இருக்குங்க. டபுள் டயருங்க. உங்களுக்கு உங்களுக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை, அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு இந்த டேங்கரை ஓட்டலாம். டேங்கரில் இன்ஜின் கிடையாதுங்க. டேங்கர் மட்டும்தான் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. கொள்ளளவுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாயிரம் லிட்டருங்க. இந்த டேங்கர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலம் மாவட்டம் ஆத்தூர் பக்கத்தில் இருக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபது மாடல் ஏழாயிரம் லிட்டர் கலாய் சீட்டு டேங்கருக்கு ஓனர் ஃபிக்ஸ் பண்ணுற விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சொல்லியிருக்காருங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க, நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க, இந்த டேங்கர் வேணுங்கிறவங்க காண்டாக்ட் நம்பரு இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோலையும் டைட்டிலையும் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு டேங்கர் இருக்கான்னு கால் பண்ணி கேட்டு நேரில் போய்ட்டு டேங்கரை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இதே போல் உங்களோட விவசாய உபகரணங்களையும் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் இந்த சேனலோட அபார்ட் பேஜ்லையும் கொடுத்துருக்காங்க.